ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி திரைப்படம் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த சிவகார்த்திகேயன் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான் கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு அறிவுன்றதே இல்லை. உடனே சிவகார்த்திகேயன் சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி சார் மட்டுமே, எப்போவும் அவர் ஒருத்தர் மட்டுமே அப்படின்னு பதில் சொல்லிட்டு போயிடுறாரு.
கேட்கல. இல்ல, எப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் மட்டும்தான்.
அதாவது சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பிடிச்சி எதுக்கு தான் இந்த பத்திரிகையாளர் தொங்கிட்டே கிடக்குறாங்கன்னே தெரில. திருப்பி திருப்பி அதே கேள்வியை தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னா உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு எந்த நடிகரை பார்த்தாலும் அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்களா, நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் நீங்களா கேட்க வேண்டியது. அடே லகுல பாண்டிகளா, இதே கேள்வியை விட்டால் வேற கேள்வியே கேட்க தெரியாதா? நாட்டில் எத்தனையோ பட்டம் இருக்குது, எதுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு மேலே என்ன ஆசை? ரஜினியால் தாண்டா அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கே பெருமை. சூப்பர் ஸ்டார்னால ரஜினிக்கு பெருமை இல்லை, ரஜினியால் தான் அந்த சூப்பர் ஸ்டாருக்கே பட்டத்துக்கே பெருமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.